அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய வீட்டிற்குள் சூரியன் நுழைவதால் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். மிதுன ராசினியர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி பலனாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இதன் குறிப்பா கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் டிசம்பர் 15ஆம் தேதி அன்று இரவு 9:56 மணிக்கு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அத்தகைய சூழ்நிலையில சூரிய பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரியன் இந்த உலகின் மிக முக்கியமான ஆற்றல் மூலமாக மற்றும் 9 கிரகங்களுடைய முக்கிய கிரகமாக கருதப்படுதுங்க. சூரிய கடவுள் இல்லாமல் பூமியில் வாழ்க்கையை கற்பனை செய்து பார்க்க முடியாது என்பது நாம் அனைவரும் நன்கு அறிவோங்க. அது மட்டும் இல்லாம சூரியன் ஆண் இயல்பின் உமிழும் கிரகம் மற்றும் இது வாழ்க்கையில் கடினமான பணிகளை கையாள உறுதியை வழங்குதுங்க. அது மட்டும் இல்லாம யாருடைய ஜாதகத்தில் சூரியன் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தொழில், பெரும் நீதி, ஆதாயம், மகிழ்ச்சியான உறவு, தந்தையினுடைய சகவாசம் போன்ற அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவிப்பதை நம்மளால் காண முடியுங்க. அப்படிப்பட்ட சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களுக்கு சூரியன் மூன்றாம் வீட்டினுடைய அதிபதியா திகழ்கிறாரு. இப்போது உங்களுடைய ராசியில் 7வது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறாருங்க. இதன் விளைவாக இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய முயற்சிகளின் வலிமையில் முன்னேற்றத்தை அடைவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் உயர்ந்த மதிப்புகள் மற்றும் உறவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமையிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் துறையில் வேலை செய்வதில் மிகவும் உற்சாகமாக இருப்பீங்க மற்றும் தொழில் வாழ்க்கையிலும் இதே போல் நடந்து கொள்வதை காணலாங்க. வியாபாரிகளுக்கு தனுசு ராசியில் சூரியன் பெயர்ச்சி செய்வதால் பயணங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய முயற்சிகள் மற்றும் திட்டங்களின் அடிப்படையில் நிதி நன்மைகளை பெற இருக்கீங்க. அத்தகைய சூழ்நிலையில உங்களுடைய நிலை சீராக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கூட்டாளரான உறவில் உயர் மதிப்புகளை பராமரிப்பதில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எந்த பிரச்சனையும் சந்திக்க மாட்டீங்க. சுமூகமான ஒரு காலகட்டமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி அமையிருக்குது. அதே போல் ஆரோக்கியத்தின் பார்வையில் உங்களுடைய உற்சாகம் மற்றும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இந்த ராசிக்காரர்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்குங்க. ஏற்கனவே இருந்த உடல் உபாதைகள் கூட நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான ரிஷபராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வக்ரம் என்பது நன்மைதாங்க. சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் துணிந்து எடுத்த முடிவுகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாத சில திட்டங்களை கூட இப்போது நீங்கள் செயல்படுத்தி வெற்றி காண இருக்கீங்க. அதே போல் வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் நடைபெற வழிபிறக்க இருக்குது. வியாபார விருத்தி உண்டுங்க. அதே போல் தொல்லை தந்தவர்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இக்காலகட்டம் முழுவதும் கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் சனி மீது அவரது பார்வை பதிவது என்பது உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு ஒரு மாற்றம் கூட வரலாங்க. ஊதிய உயர்வுடன் வரும் மாற்றங்களை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு அவை கை கூட இருக்குது. வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைய வாய்ப்புகள் உண்டுங்க. மண் பூமி விற்பனையால் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். 12க்கு அதிபதி 8இல் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திட்டமிடாது செய்யும் காரியங்கள்ல கூட வெற்றி கிடைக்க இருக்குது. உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்குங்க. அதே போல வாரிசுகளாக இருக்கும் குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. பாகை பிரிவினை செய்யப்பட்ட சொத்துக்களில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார், அதாவது வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் 6க்கு அதிபதி. வக்ரம் பெறுவதால் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தலை தூக்குங்க. உயர்ந்த மனிதர்களிடம் பகை உருவாகுங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் செய்யும் முயற்சிகள் தாமதங்கள் ஏற்படலாம். தேக ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம புதிய மனிதர்களுடைய சந்திப்பால் பொருளாதார நிலை உயர இருக்குது. என்றாலும் வரவை காட்டிலும் செலவு சற்று கூடுதலாக தாங்க அமையிருக்குது. அது மட்டும் இல்லாம மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல நன்மைகள் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேருங்க. அதே போல் இந்த சூரிய பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்குது. அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுங்க. பெண்மணிகளுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்குங்க. இக்காலகட்டத்தில் சுப செலவை மேற்கொள்வது மிக மிக நல்லது. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல சூரிய பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.